வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சவுதி அரேபியாவுக்கான ஜாப் வேக்கன்சியை பார்க்க போகிறோம். இந்த இன்டர்வியூ திருச்சியில் நடக்குது. அஹ் இவங்க ஹெட் ஆஃபீஸு மும்பை அண்டு மெட்ராஸ்லேயும் இருக்குது. இந்த வீடியோவில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியருக்கான ஜாபும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரு இன்டர்வியூ நடக்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி நாளைக்கு. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். B E civil B E electrical engineering முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணியிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில். அட்ரஸ் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting structure supervisor. Job location Saudi அரேபியாவில். பிஇ டிப்ளமோ இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணியிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திருச்சியில். அட்ரஸ் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டேரெக்டாக போயிட்டு ரெஸ்யூம் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, இதில் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். Next posting structural engineer. Job Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு, அப்படி இல்லைன்னா சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். அட்ரஸு நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியும் இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting civil engineer. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும். அட்ரஸ்ஸு நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. Multi skill man Maintenance company. இதில் குவாலிஃபை ஆனவங்க இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு சிவில் சூப்பர்வைசரு, சவுதி அரேபியாவில் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். Next building superintendent, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும், இல்லைன்னா டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்தியனில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Q C quantity surveyor, job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். குவான்டிட்டி சர்வேயராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திங்கக்கிழமை திருச்சியில் இன்டர்வியூ. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபை ஆனவர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting superintendent, civil and structure டிபார்ட்மெண்ட்டில் ஆள் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. Mail இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். கம்பெனியோட டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்கேன். இதில் மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் மெயில் பண்ணி இல்லைன்னா ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். Next posting next posting scheduler, job location Saudi அரேபியாவில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும். ஆல் டிபார்ட்மெண்ட்லேயும் தேவைப்படுறாங்க. ஷெட்யூலரு, ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில் இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திருச்சியில் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இதில் லொக்கேஷன் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு ரிகரிங் இன்ஜினியரு, சவுதி அரேபியாவில் ஜாபு. பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ரிகரிங் ஃபீல்டில் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அட்ரஸ்ஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன் திருச்சியில். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next material submitter engineer job Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு, அப்படி இல்லைன்னா சவுதி அரேபியா எக்ஸ்பீரியன்ஸு, அப்படி இல்லைன்னா துபாய் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Full time job. Address பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திருச்சியில் நான் அட்ரஸ்ஸு இதெல்லாம் அட்ரஸ் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் கால் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி அட்டன் பண்ணுங்கள். Next posting bar bending scheduler. Job location Saudi அரேபியாவில். டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பார்பெண்ட் ஃபீல்ட்லேயே கார்ப ஸ்டீல் ஃபிக்ஸராகவும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். இன்டர்வியூ நடக்கிறது பார்த்திங்கன்னா திருச்சியில். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூமும் உங்களோட டீட்டெயிலை கொடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் டைரெக்டாக போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணுங்கள். Next posting planning engineer, piling department. Job Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பைலிங் ஃபீல்டில் பிளானராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா மெயில் பண்ணி பாருங்கள். மெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer.
Next planning engineer department electrical department M E P ஃபீல்டில் பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். B E electrical engineering Primera course complete பண்ணியிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். Full time job. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. இன்டர்வியூ நடக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில். மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer civil department. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஃபைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பிளானிங் இன்ஜினியராக செவன் இயர்ஸ் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஆறு மணிலேருந்து ரெண்டு மணி ஆறு மணிலேருந்து காலையில் ஏ ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. திருச்சியில் லொக்கேஷனு நான் லொக்கேஷனை மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer structure டிபார்ட்மெண்ட்டில். ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியர் அல்லது பிஇ ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் டைரெக்டாக போய்ட்டு ரெஸ்யூமை கொடுத்துட்டு இன்டர்வியூவில் உங்கள் டீட்டெயிலை எல்லாமே கொடுத்துட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் கன்ஃபர்மேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்கள். Lead planner means civil and structural piling mechanical electrical planning இன்ஜினியரோட coordinate பண்ணுற லீடு பிளான் இன்ஜினியர் தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்ல எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் அபவ் இருக்கணும். கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. திருச்சியில் இன்டர்வியூ நடக்குது. இந்த லொக்கேஷனையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் கிளாரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். Next site manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. லெவன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் சைட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருச்சியில் இருக்குது. நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடி, கான்டாக்ட் நம்பர்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site incharge of steel structure. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஸ்ட்ரக்சர் இன்ஜினியரிங் முடிச்சிருந்ததுன்னா பரவாயில்ல. சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நைன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் ஒர்க் பண்ண கேண்டிடேட்டை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் கான்டாக்ட் பண்ணி செக் பண்ண பிறகு நீங்கள் இன்டர்வியூவை அட்டன் பண்ணுங்கள். Next site incharge of civil. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா nine years Gulf experience, civil இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் சைட் இன்சார்ஜாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இன்டர்வியூ நடக்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், திங்கக்கிழமை. அட்ர லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அட்ரஸ்ஸு திருச்சியில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting construction manager civil department. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன் இயர்ஸ் அபவ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். டுவெண்ட்டி டூ இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. லொக்கேஷனு திருச்சியில். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site manager, building லைனில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. ஜாப் லொக்கேஷனு சவுதி அரேபியாவில். லெவன் இயர்ஸ் அபவ் கன் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் சைட் மேனேஜராக பில்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் திருச்சியில் இன்டர்வியூ நடக்குது. இதில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு போஸ்டிங்கு பிளானிங் இது project controller manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா five years fifteen years Gulf experience மஸ்ட்டாக இருக்கணும். பிளானிங் பிளானராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் ப்ராஜெக்ட் கண்ட்ரோலர் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. இன்டர்வியூ நடக்கிறது பார்த்திங்கன்னா திருச்சியில் நடக்குது. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடிக்கு இல்லைன்னா கான்டாக்ட் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணுங்கள். Next posting project manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃப ஃபிஃப்டீன் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ப்ராஜெக்ட் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸும் மஸ்ட்டாக இருக்கணும். இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அட்ரஸ்ஸு நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கான்டாக்ட் நம்பரில் வெரிஃபிகேஷன் பண்ணுங்கள். Next posting electrical testing engineer. Job Saudi அரேபியாவில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. இன்டர்வியூ நடக்கிற லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருச்சியில். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting site incharge of steel structure engineer. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா நைன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணியிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அட்ரஸ்ஸு நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning manager. Job location Saudi அரேபியாவில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சேல்ரி இன்டர்வியூவில் டிசைட் பண்ணுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா பதிமூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் மேனேஜராக பிளானிங் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸு மஸ்ட்டாக இருக்கணும். ஃபுல் டைம் ஜாபு. இருபத்தி ரெண்டாந்தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இன்டர்வியூ கான்டாக்ட் பண்ணுறாங்க. லொக்கேஷனும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். திருச்சியில் இந்தியாவில் இன்டர்வியூ நடக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான எல்லா நபர்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு கோல்டு நிலவரம், தங்கத்தோட நிலவரத்தை இன்றைக்கி நாம் வாங்க பார்க்கலாம்.
டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ஐம்பது ஃபில்ஸு. டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி எழுபத்தி ஆறு ஐம்பது ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸுக்கு நிகர வேல்யூ இருபத்தி ரெண்டு ரூபா எழுபத்தி ஒரு பைசா. இது போன்ற பயனுள்ள சிவில் அண்டு மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. Thank you for வாட்சிங்.